வேலைமிக்கு ஆற்றொடுவா வேலைமிக்கு ஆற்றொடு மீள வேலை சூழ் ஞாலமுற்றுரு கடையுகத்து நச்சு அரா காலனும் வெறுத்து உயிர்காலக் காண்டியார்.
ஆற்றோடு என்ன கலர்ஃபுல் சொற்கள். நீல் நிற அரக்கர்தம் குருதி நீத்தம், கருப்பு நிற அரக்கர்கள் செக்கச்செவேல்னு ரத்த வெள்ளம். நீர் வேலை மிக்கு, நீரை உடைய கடலினும் மிகுந்து, அது ஆற்றோடு மீள, ஆற்றுடன் அந்த ரத்த நதியாகியது கடலால் சூழப்பட்ட உலகத்தில் இந்த ரத்த வெள்ளம் ஓடும்போது ஓடும்படி ஞால முற்று கடையுகத்து நச்சரா காலனும் வெறுத்து உயிர் காலக்காண்டியார். உயிர் காலக்காண்டியார். ஞால முற்று கடையுகத்து நச்சு அறா கொலை விஷத்தன்மையை அதுல எந்த விதமான குறைவும் ஏற்படாதவனாகிய யமனும் தின்னு தின்னு அறுத்து போய் உயிர்கால அவனுடைய அவன் தின்ன தின்ன வாயில வச்சு திணிக்க திணிக்க இன்னும் இன்னும் மேல மேல உயிர் வந்துட்டே இருந்தான். என்ன பண்றது? உயிர் கக்குவான். அவன் வாயிலிருந்து உயிர் இன்னும் இன்னும் வரதுக்கு இடம் இல்லாம, இன்னும் யமனோட வாயில போய் விழறதுக்கு இடம் இல்லாம அவன் வாயிலிருந்து உயிர் கக்கி விழுவான். காலனும் வெறுத்து உயிர் கால காண்டியார். உயிர்கள் வந்து விழுந்து விழுந்து தின்னு தின்னு அழுத்து, அந்த தின்னு அழுத்தது அவன் வாயிலிருந்து கக்கிறத, அவன் வாயிலிருந்து விழ போறது, உயிரெல்லாம் விழ போறது, அந்த காட்சியை காணப்போகிறார்கள்.
வேலை சூழ் ஞாலமுற்றுரு கடையுகத்து நச்சரா. நச்சரானா இல்ல வெறுத்து, சாரி மன்னிக்கணும், வெறுத்துன்னா இதுக்கு ரொம்ப அதிகமா திகட்டி அப்படிங்கிற மாதிரி திகட்டி போய்
திகட்டி போய் திகட்டு போய் காலை கக்க, உயிர்கால உயிரை கக்க, சாப்பிட்டு கக்கிறது.
சாப்பிட்டத வாந்தி எடுக்கிற மாதிரி, நிறைய சாப்பிட்டாலும் வாந்தி எடுத்துடுற மாதிரி. ஓகே. அணங்கன மகளிரோடு அரக்கர் ஆடுறும் மணங்கிளர் கற்பகச் சோலை வாவிவாய் பிணங்குரு வால்முறை பிடித்து மாலைய கணங்கொடு குரங்கினம் குளிப்ப காண்டியார். இது அந்த இது மாதிரியே, அந்த அரங்கம் மாதிரி, அந்த மாதிரி.
அது ஏற்கனவே சொன்ன அரங்கு சொன்ன மாதிரி இன்னும் இருக்கு. இந்த அரங்கு கிரங்க விளையாட்டெல்லாம் இருக்குன்னு. அணங்கு இள மகளிரோடு அரக்கர் ஆடுறும் மனம் கிளர் கற்பகச்சோலை வாவி. எப்பேற்பட்ட இந்த இந்திரலோகம் போன்றதாகிய லங்கை இங்க வந்து இந்த இடத்துக்கு, இந்த லோகத்துக்கே இயற்கை இல்லாததாகிய கற்பக மலர்களை, கற்பக மலர்லாம் இங்க வந்து ஏக்கச்சக்கமா முளைச்சிருக்கு.
தேவலோகத்தில் இருக்கக்கூடியதாகிய கற்பக வனம், கற்பக காடு இந்த இலங்கையில இருக்கு. அணங்கு இள மகளிரோடு, இளம் பருவமுடைய இள அணங்குகளோடு, தெய்வ மகளிரை போன்ற தெய்வ மகளிரோடு அரக்கர்களும் சேர்ந்து ஆடுவதாகிய குளிப்பதாகிய மணம் கிளர் கற்பகச்சோலை வாவி வாய். மணம் கற்பக மரங்கள் பூத்து குலுங்கி கற்பக பூக்களுடைய வாசனை மிகுந்ததாகிய பெரிய சோலைகளில் நடுவில் இருக்கக்கூடிய குளங்கள்ல, அந்த குளங்கள்ல பிணங்குரு வால்முறை பிடித்து கொஞ்சம் வளைஞ்சதாகிய, கடைசியில கொஞ்சம் வளைஞ்சதாக இருக்கக்கூடிய வாலை முறை பிடித்து ஒன்ன ஒன்று வால் பிடிச்சிட்டு மாலை வரிசையா கணம் கொடு கூட்டத்தை சேர்த்து கொண்டு குரக்கினம் குளிப்ப காண்டிய. அரக்கர்கள் தேவமகளிரோடு குடைந்து விளையாடியதாகிய கற்பகச்சோலையில குரங்கெல்லாம் விளையாட போறது பாரு, குரங்கெல்லாம் குளிக்க போறது வரிசையா ஒன்ன ஒண்ணு வாழை பிடிச்சுன்னு போய் நிற்கும் வரிசையா.
இதுல போட்டிருக்கா அதுக்கு காரணம், குரங்குகள் ஒன்றையொன்று வாலை பிடித்துக் கொண்டு குளித்தல் நீரில் இறங்குவதில் உள்ள அச்சத்தால்.
நீச்சல் தெரியாதா? இல்ல, எல்லா பேர்ட்ஸுமே ஈவன் பெங்குயின்,
அவங்களுக்கு தண்ணி புதுசு, அதனால ஒருவேளை மூழ்கிடுவோமோ அப்படிங்கிற பயத்துல
ஈவன்
வாழை பிடிச்சிருக்கான்.
பக்கத்துல இருக்கிற வாலை பிடிச்சுக்கிறது.
பெங்குயின்ஸ்லாம் கூட பார்த்தீங்கன்னா லைனாக தான் நிற்கும்.
அங்க இருக்கிற ஏரியாவே வேற, மலை.
தண்ணியில் ஃபர்ஸ்ட் போகிறதுக்கு பயம்.
நம்ம நீங்க ஏதாவது இதுல பாத்திருக்கீங்களா?
அங்க இருக்கிற ஏரியாவே மலை.
குரங்குகள் குளிக்கிறத எங்கேயாவது பாத்திருக்கீங்களா? இதுல ஜியோகிராபி சேனல்ல எங்கேயாவது?
தண்ணி
மேபி இது ஒரு பழக்கமா கூட இருக்கலாம், நிஜமான பழக்கமா.
இந்த காவேரியில் நான் பார்த்துருக்கேன்.
அப்படியா?
அதாவது பশ্চিம வாகினின்ட்டு மைசூரில் அங்கே தான் அந்திம கிரியைகள்லாம் பண்ணுவாங்க.
ஆ ஆ
அங்கே அந்திம கிரியை பண்ணி இந்த பிண்டங்கள்லாம் போடுறோம் இல்லையா, பிண்டம் போட்டு போட்டு அந்த இடத்துல பশ্চিம வாகினி மேற்கில் போகக்கூடிய மேற்கு நோக்கி ஓடும் காவேரி சுழித்து ஓடும்.
ஆ
அந்த இடத்துல ஒரு சர்க்குலராக போய் அந்த இடத்துல மேற்கு நோக்கி போகும்.
ஆ ஆ ஆ ஆ ம்
அந்த இடத்துல அந்திம கிரியைகள்லாம் பண்ணுவாங்க. அங்கே என் மாமியாருக்கு பண்ணின போது பிண்டங்கள்லாம் போடுறோம் இல்லையா, பிண்டம் போட்டு போட்டு என்ன ஆகும்னா காக்காவுக்கு போடுற பிண்டம் எல்லாம் அது சேர்ந்து போய் அங்கே காக்காவுக்கு தள்ளிட்டு போயிடும்.
ம் ம்
குரங்குகள்லாம் என்ன பண்ணும், அந்த பிண்டத்தை எடுத்து சாப்பிடும்.
ம்
உள்ளே போய் உள்நீச்சல் போட்டு போவாங்க, உள்நீச்சல் போட்டு போவாங்க.
ஓ ஆ
அதை பார்த்துருக்கேன்.
செப்புரல் என் பல தெய்வ வாளிகள் இப்புறத் அரக்கரை முறுகி ஏகின முப்புறத்துலகையும் முடிக்க மூட்டலால் முறுக்கி ஏகின முப்புறத்துலகையும் முடிக்க மூட்டலால் அப்புறத் அரக்கரும் அவியக் காண்டியார்.
முறுக்கி செப்புரல் என்பல நிறைய சொல்றதுக்கு என்ன இருக்கு? தெய்வவாளிகள் இப்புறத்து அரக்கரை முறுக்கி ஏகின. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அரக்கர்களை எல்லாம் தெய்வவாளிகள், அஸ்திரங்கள், பிரம்மாஸ்திரம் மாதிரியான பெரிய அஸ்திரங்கள்லாம், அக்னி அஸ்திரம், ஆக்னேயாஸ்திரம், வாயு அஸ்திரம், இந்த மாதிரியான அஸ்திரங்கள் தெய்வவாளிகள் அல்லது தெய்வத்தன்மை பொருந்திய சாதாரண அம்புகள். இங்கே இருக்கக்கூடிய அரக்கர்களை எல்லாம் அழித்து போற. It doesn't stop there. இங்க அழிச்சிட்டு சீறி கொண்டு போயிட்டே இருக்கும் அந்த அம்பு. போய் முப்புறத்து உலகையும் முடிக்க முட்டலாம். மூன்று லோகத்தையும் சூழ்ந்து கொள்வதால் அண்டத்துக்கு அப்புறத்தில் இருக்கக்கூடிய மற்ற அரக்கர்களையும் அவங்களும் அழிய போறாங்க. இந்த லோகத்துல மட்டும் இல்லை, அண்டத்துக்கு வெளியில இருக்கிற அத்தனை அரக்கர்களும் அழிய போறாங்க, கூட்டம் கூட்டமாக அழிய போறாங்க. பார், அந்த அம்புகளின் ஆற்றலை பார்க்க போகிறாய். அவ ஏற்கனவே
அந்த ஏழுங்கிற எண்ணிக்கை உள்ளது எல்லாத்தையும் அடிச்சது இல்லை அம்பு. அது மாதிரி.
கரதூஷண வதைப்படலுக்குள்ள அவ ஏற்கனவே கண்ணுக்கு எதிரில் பார்த்தவ. அதனால அவ மனம் தளர்ந்த நேரத்துல இத்தனை வார்த்தை சொல்லி அவளை தேற்றி தைரியப்படுத்தி திடம் கொள்ள வைக்கிறான்.
அவளுக்கே தெரியும்.
அதாவது கம்யூனிகேஷன் எக்ஸ்பர்ட் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் இந்த சைக்கலாஜிக்கலாக பார்க்கணும். இதெல்லாம் அந்த மாதிரியான மனநிலையில் இருக்கிற சீதை அவளுக்கு உற்சாக மொழியை சொல்வதற்காக, ஊக்க மொழிகளை சொல்வதற்காக விரிவுபடுத்தி சொல்லுகின்ற இவ்வளவு இவ்வளவு பாடல்கள். இது வரைக்கும் ஒரு 20-30 பாட்டு பாடி பார்த்துருப்போம்.
27 பாட்டு ஆயிடுச்சு.
இன்னும் இருக்கு 10.
இன்னும் இருக்கு, இன்னும் 10 பாட்டு இருக்கும்.
ஈண்டு ஒரு திங்கள் இடரின் வைகுதல் வேண்டுவது அன்று.
இன்னும் முடிய ஆரம்பிக்கிறது.
ஈண்டு ஒரு திங்கள் இடரின் வைகுதல் வேண்டுவது அன்று. யான் விரைவின் வீரனை காண்டதே குறை. பினும் காலம் வேண்டுமோ? ஆந்தகை இனி ஒரு பொழுதும் ஆற்றுமோ?
ஈண்டு ஒரு திங்கள் இவ்விடரின் வைகுதல் வேண்டுவது அன்று. யான் விரைவில் வீரனை காண்டதே குறை, பினும் காலம் வேண்டுமோ? காண்தகை இனி ஒரு பொழுதும் ஆற்றுமோ? இந்த இடத்துல ஒரு மாச காலம் நீண்டு ஒரு திங்கள் இவ்விடரின் வைகுதல், இந்த துன்பத்திலே நீ வாழ வேண்டும் என்று வேண்டுவதன்று. அதை மட்டும்தான் நான் வேண்டி கேட்டுக்கிறேன். இன்னும் ஒரு மாசம் எப்படியான பொறுத்து கொண்டு இருந்துவிடு. விரைவில்
வேண்டுவது அன்றுனாக்க வேண்டாம், அது நான் வேண்டது.
வைகுதல் அன்றுனா தங்கியிருக்க வேண்டாம் அப்படிங்கிற பொருள் வந்துடும்.
இது வந்து
என்ன பொருள் எழுதியிருக்காங்க?
ஒரு மாசம் கூட வேண்டாம், அதுக்குள்ள நான் வந்துடுறேன்.
அது அப்படி சொல்
இல்ல,
சீதை முன்னாடியே சொன்னது அப்படிதான், ஒரு மாசம் தான்.
வைகுதல் வேண்டுவதன்று அப்படி சொன்னாக்க ஒரு மாசம் வேண்டாம், அதுக்குள்ளே நான் வந்துடுவேன். ஈண்டு ஒரு திங்கள் இவ்விடரின் வைகுதல் வேண்டுவதன்று.
ஒரு மாசம் கூட காத்திருக்க வேண்டியது.
ஒரு மாசம் கூட வேண்டியதில்லை. விரைவின் வீரனை காண்டலே குறை. நான் திரும்பி போய் சட்னு ராமனை பார்க்கறது தான், அது ஒண்ணுதான் குறை. பின்னும் காலம் வேணும். நான் போய் ராமனை பார்த்தேன்னா அடுத்த க்ஷணம் அவன் கிளம்பிடுவான். அதன் பின்னும் காலம் வேண்டுமா? ஆண்டகை இனி ஒரு பொழுதும் மாற்றும். ஒரு கணமாவது அதுக்கப்புறம் தாமதிப்பான் ராமன், அதுக்கப்புறம் தாமதிக்க மாட்டான், உடனே கிளம்பிடுவான். ஒரு மாதம் நான் வெறும் டைம் தான் கேட்டிருக்கேன், ஒரு மாதம் ஆக வேண்டியதில்லை. நான் போய் சொன்ன உடனே
டைம் அவர் கேட்கல, அவர் கேட்கல,
அவர் இல்லை, அவர் கேட்டிருக்காரு ஒரு
கேட்குறாரு.
அவரா தானே சொல்றா.
மாசம்,
இல்ல, சீதை முதலே சொல்லல, ஒரு மாசம் தான் நான் உயிரோட இருப்பேன்.
இல்லை சொல்ற அதுக்கு இதில் இப்போ வந்து இப்போ படித்த பாடல்களை பார்த்தோமே.
அத சொன்னது சீதை, அனுமன் கேட்கல.
ஒரு மாசத்துல நான் வந்துடுறேன்.
இல்ல, நான் என்ன சொல்றேன், சீதை அப்படி சொன்னதுக்கு அப்புறம் அவர் அதை ரிப்பீட் பண்றாரே தவிர ஒரு மாதம் நீ உயிரை காத்து கொண்டு இரு அப்படின்னு அவர் கேட்கல.
ஆமாம் ஆமாம்.
அவர் எப்படி சொன்னாரு?
அதாவது இதுக்கு முன்னால் ரெண்டு பாட்டு
ஓ, ஒருவேளை தற்கொலை செய்து கொண்டு விடாதே அப்படின்னு சொன்ன அந்த இதை சொல்றாங்க.
இதை நீ தாங்கிறது இந்த ஒன்னால தர்மம் பிழைக்கும்னு சொன்னா, இதுக்காக நீ உலகமெல்லாம் கழிக்கும்னு சொன்னா இந்த காரணத்துக்காகவாவது நீ உயிர் தாங்க வேண்டாமா சொல்லிட்டு வரார் இல்லையா?
ம், கரெக்ட்.
அப்பெல்லாம் ஒரு மாசம் ஒரு மாசம் வலியுறுத்துறாரு.
ஆவி உண்டு என்னும் ஈது உண்டு உன் ஆறுயிர் சேவகன் திருவுரு தீண்ட தீண்டிதா பூ இலை தளிர் இலை பொரிந்து வெந்திதா காயிலை கொடியிலை நெடிய காணேதாம்.
என்னிடத்துல கருணை இல்லை, அருள் இல்லை, ராமனுக்கு அருள் இல்லை, கருணை இல்லை என்றெல்லாம் சொல்லி நீ வருத்தப்பட்டியே. நான் பக்கத்துல இருந்து பார்த்துருக்கேன், பக்கத்துல இருந்து நான் பார்த்துருக்கேன். அவன் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கிறது எனக்கு தெரியும். ஆவி உண்டு எனும் ஈது உண்டு, அவனுக்கு உயிர் இருக்கிறது அப்படிங்கிற ஒரே விஷயம்தான் இருக்கு. உன் ஆருயிர் சேவகன் உனக்கு உயிருக்கு உயிரான கணவன் வீரனான ராமன் திருவுரு தீண்ட அவனுடைய உடல் மேனி படுவதாலே கருகி போகின்ற தீண்டிலா பூ இலை தளிர் இலை பொரிந்து வெந்திலா காய் இலை கொடி இலை நெடிய காணலாம். காடு பூரா எங்க பார்த்தாலும் இலையெல்லாம் கருகி கிடக்கு, பூவெல்லாம் கருகி கிடக்கு, தளிரெல்லாம் கருகி கிடக்கு, சோலையெல்லாம் பொரிந்து பொறிபட்டு வெந்து போய் இதுவாக இருக்கு, கொடியெல்லாம் கருகி போய் கிடக்கு. ஏன்? ராமனுடைய திருமேனி தீண்டுவதாலே அந்த மாதிரி ஆகுது. ராமன் அந்த அளவுக்கு தாபம் எய்திருக்கிறான், உன்னுடைய வருத்தம் அடைகிறான், உன்னுடைய பிரிவினாலே அப்படி உயிரை சுமந்து கொண்டிருக்கிறான். அதை நான் பக்கத்துல இருந்து பார்த்துருக்கேன். காடு பூரா இப்படி கிடக்கு, நீ இந்த மாதிரி ஒரு வார்த்தையை நீ சொல்லிட்டே சொல்லலை.
சோகம் வந்து உறுவது தெளிவு தோய்ந்து அன்றோ மேகம் வந்து இடித்து உறும் ஏறு வீழ்கினும் ஆகமும் புயங்களும் அழுந்த ஐந்தலை நாகம் வந்து அடர்ப்பினும் உணர்வு நாறுமோ.
திருச்சட்டை சொன்னாலே, நீ தூங்குறதில்லை, அதனால உனக்கு கனவு வரதில்லை. நான் தூங்கினேன், அதனால எனக்கு கனவு வந்ததுன்னு சொன்னான்னு சொல்லி திருச்சட்டை கனவு காணும்போது தான் சொல்கிறேன். சோகம் வந்து உருவது தெளிவு தோய்ந்தன்றோம். மனுஷனுக்கு பிரஜைன்னு ஒன்று இருந்தால் தானே சோகம்னு ஒன்று இருக்கும். அவனுக்கு சோகம் இருக்கும். அதாவது வலித்தினால் தும்பினல்லால அழுத்தழுதால் எவர் அழுத.
ம் ம் அழித்தழுதாள் யார் தும்மினீர் என்று.
நான் நினைக்க வேண்டிய நான் பக்கத்தில் இருக்கேன். அப்படி இருக்கும்போது உனக்கு எப்படி இன்னொருத்தரை நினச்சி நீ தும்மின அப்படின்னு கேட்ட மாதிரி அவனுக்கு சோகம் உண்டான்னு கேட்குறியா? சோகம் இல்லை. ஏன் பிரக்ஞா இல்லைன்னா அப்புறம் எப்படி சோகம் இருக்கும்?
அதுக்கு என்ன அந்த அதுக்கு முந்தின குறள் வந்து உள்ளினேன் என்றேன் மற்றென் மறந்தீர் என்றென்னை புல்லால் புலத்த கண்ணி. அதாவது என்ன இது இதை பத்தி இப்பதான் உன்னை நினைச்சேன் அப்படின்னு.
இப்பதான் நான் உன்னை நினைச்சேன். இது பண்ணி இதுக்கு
அப்ப இல்ல இல்ல அதுக்கு முன்னாடி அப்ப என்ன மறந்துதானே இருந்தீங்க.
அப்ப மறக்கிறது உண்டா?
இப்போ மறந்துட்டியான்னு கேக்குறாங்க.
நல்லா தானே நினைச்சேன்.
நினைச்சேன் நினைச்சேன், அப்ப ஏன் மறந்தேன்னு கேட்டான்.
இதெல்லாம் நான் கொஞ்சம் படிச்சிருக்கேன். அந்த 10 குறள் சூப்பரா இருக்கு.
அந்த மாதிரி
பகுதிகளும் எடுத்து படிச்சேன்.
சோகம் வந்து உருவது தெளிவு தோய்ந்தன்றோம். தெளிவுன்னு ஒன்று இருந்தா, பிரஜான்னு ஒன்று இருந்தா தானே சோகங்கிறது அவனுக்கு தெரியும். பிரஜா இல்லாத சமயத்தில் எப்படி அவனுக்கு சோகம் வரும்? மேகம் வந்து இடித்து ஒரு மேல வீழ்கினும், மேகமே வந்து இடியே வந்து விழுந்தாலும், பெரிய இடிகளே வந்து விழுந்தாலும், அஞ்சு தலை நாகம் வந்து அவனுடைய தேகத்தையும் தோளையும் சேர்த்து வந்து சுற்றி கொண்டாலும் உணர்வு நாருமோ? அது கூட அவனுக்கு பக்கத்துல அவன் மேலேயே வந்து இடி விழுந்தாலும் அவனுக்கு தெரியறதில்ல. அஞ்சு தலை நாகம் அவனை வந்து சுற்றி தோளையும் உடலையும் சுற்றி இறுகி கொண்டாலும் அது கூட அவனுக்கு தெரியறதில்லை. அப்படி பிரஜை இல்லாதவனா கிடக்கான். நான் பக்கத்துல இருந்து பார்த்துட்டு வந்திருக்கேன், நீ எப்படியெல்லாம் நினைக்கக்கூடாது. இதான் மெசேஜ்.
மத்தூரு தயிர் என வந்து சென்று இடை தத்துரு முயிரோடு புலன்கள் ததுறும் பித்து நின் பிரிவினில் பிறந்த வேதனை எத்தனை அவை எண்ணும் ஈட்டவோ.
மத்து ஒரு தயிர் என வந்து சென்று இடை தத்து ஒரு உயிர். மத்து ஒரு உயிர், மத்தொரு தயிர்.
மற்றொரு தயிர்.
தயிரில் மத்து இறங்கினா அந்த தயிர் எப்படி கலங்கும்? தயிரை கடைய கடைய அதனோட நிலையானது எப்படி மாறி நீர்த்து போகும். என சென்று வந்து வந்து சென்று இடை தத்துரும் உயிர் தள்ளாடி கொண்டிருக்கின்ற தடுமாற்றம் அடைவதாக உயிரோடு புலன்கள் தள்ளும். கைம்புலன்கள்லையும் பிரஜைங்கிறது இல்லை, பைத்திய நிலையில பித்து நின் பிரிவினில் பிறந்த வேதனை, உன்னுடைய பிரிவினால உண்டாகி இருக்கக்கூடிய வேதனை எத்தனை கூட அவை எண்ணும் ஈட்டுவான். Can somebody count? யாராலும் போய் எண்ண முடியுமா? எத்தனை இதுன்னு அளக்க முடியுமா? அளக்கக்கூடிய அளவு எண்ணக்கூடிய அளவிலோ அவனுடைய துன்பம் இல்லை. இது எல்லாத்தையும் கடந்ததாக இருக்கிறது அவனுடைய வேதனை நிலை.
இது வந்து என்ன ஜெயமோகனோட சிறுகதை ஒன்று மத்துரு தயிர்னு, அந்த அறம் சீரீஸில் அந்த சிறுகதையில் ஒன்று மத்துரு தயிர்னு டைட்டில்.
ஆமா ஆமா.
அதில் வந்து ஏன்
இல்லை, நீங்க சொல்லுங்க,
சொல்லுங்க
சரி வேணான்னா ஓகே.
நீங்க சொல்லி முடிங்க, அது வேற கதை.
சொல்லுங்க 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 சொல்லுங்க, முடிச்சிடுங்க.
ஒண்ணும் இல்லைங்க, நான் அறம் சீரியஸ் ஆகும். அறம் சீரியஸுங்கிறது ரொம்ப சில பேருக்கு தான் பிடிக்கும், அது மாதிரி சொன்னேன்.
இந்த கதையை பத்தி ஒண்ணும் இல்லை, நீங்க சொல்லுங்க.
ஓகே. இல்லை இல்லை, அதில் வந்து அது ஜேசுதாசன் இந்த பாட்டுக்கு விளக்கம் சொல்கிற மாதிரி வரும். அதாவது இந்த தயிர் கடையும் பொழுது இன்னும் இப்படியும் இப்படியும் சுற்றுது இல்லையா, இந்த பக்கம் போகும்போது தயிர் இப்படி போகுது, ஆனால் அது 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 வெளியே சிந்தாது, அதுக்குள்ளே அது இந்த பக்கம் வந்துடும். அந்த மாதிரி உயிர் தள்ளாடுது. அதாவது இந்த இந்த துன்பத்தினால அது ஒரு பக்கமாக தள்ளும் பொழுது உயிர் வெளியே போயிருமோங்கிற நிலை வருகிறது. ஆனால் அதுக்குள்ள மத்து இந்த பக்கம் திரும்பிடுது. ஸோ உயிர் போல
வெவ்வேறு வெவ்வேறு விதமான சிந்தனைகள், இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அந்த மாதிரி சிந்திக்கிறது மூலமா உயிர் போகாம இருக்கிறது.
ஆ.
அப்படிங்கிற மாதிரி அவர் விளக்கம் சொல்லுவார்.
ஏற்கனவே நம்ம மத்துவ இதே ஒரு உவமை வந்து ஏற்கனவே கம்பர்லேயே நம்ம பார்த்துருக்கோம். Ramayanam பார்த்துருக்கோம்.
நிறைய இடத்துல ஓ, அதை நளனுடைய கை வந்து தமயந்த பிரியும் போது தயிர் கடைவர்களுடைய கையை போல போகும் வரும், போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கும்.
பிறை பிறை நிறைய வருமே அவருக்கு பிடிச்சது.
அவனுடைய பாடல் மறந்து போச்சு.
இந்நிலை உடையவள் தரிக்கும் என்றியேல் மெய்நிலை உணர்த்துழி விடை தந்தீதியே பொய்நிலை காண்டியால் புகன்றையாவும் உன் கைநிலை நெல்லியங்கனியன் காட்டுகேன்.
போட்டார் ஒரு போடு. இந்நிலை உடையவன் தரிக்கும் என்று, இந்நிலை உடையவன் தரிக்கும் என்றியே, இப்படிப்பட்ட தன்மை உடையவன் உயிரோட இருப்பான் அப்படின்னா மெய்நிலை உணர்ந்துழி விடை தந்தியேல் உண்மையான நிலை என்ன என்பதை உணர்ந்து எனக்கு விடை கொடுப்பாய் என்றால் பொய்நிலை காண்டியா உன் புகன்றையாகும்.
5 minutes break. 74 வரைக்கும் பார்க்கலாம்.
நீ சொன்னதெல்லாம் not right, நீ சொன்னதெல்லாம் தவறு, பொய்நிலை, நீ சொன்னதெல்லாம் மெய்நிலை அல்ல, பொய்.
மெயின் தான் ஆரம்பிச்சார் முதல் பாட்டுல. இந்த சீரீஸ்ல முதல் பாட்டு
அது மெய்யே அப்படின்னு
மெய்யே ரெண்டு தடவை. அதுவும் வீவாய் நீ இவன் மெய் அஃதே வேய்வான் மௌலியும் மெய் அன்றோ, ரெண்டு தடவை மெய் மெய்ன்னு சொல்லி ஆரம்பிச்சாரு. இப்போ வந்து அதெல்லாம் பொய்ன்னு சொல்ல ஆரம்பிச்சாரு.
அதெல்லாம் பொய்நிலை, நீ புகன்ற யாவையும் பொய், என் பொய்நிலை அப்படிங்கிறத உணர்ந்து எனக்கு விடை கொடுப்பாயானால் நான் உன்னுடைய உள்ளங்கை நெல்லிக்கனியை போல சான்று காட்டுவேன்.
தீர்த்தர்.
பொய்யான தன்மையை உள்ளங்கை நெல்லிக்கனி போல காட்டிவிட்டேன். அதான் போன்ற
ஆமா.
ஆ ஆ.
காட்டுகேன்.
தீர்த்தனும் கவிக்குலத்து இறையும் தேவி நின் வார்த்தை கேட்டு உவப்பதன் முன்னர் மாக்கடல் தூர்த்தன இலங்கையை சூழ்ந்து மாக்குரங்கு ஆர்த்தது கேட்டு உவந்து இருத்தி அன்னை நீ.
தாயே, ஒரு வார்த்தை கேடு. ராமனும் சுக்ரீவனும் ஆணையிடுவதற்கு முன்னாலே குரங்குகள்லாம் ஓடி வந்துடும். அதுங்கெல்லாம் கடந்து துடிச்சிட்டு இருக்கு. தீர்த்தனும் கவிக்குலத்து இறையும் தேவி நின் வார்த்தை கேட்டு ஓப்பதன் முன்னர் மாக்கடல் தூத்தன இலங்கையை சூழ்ந்து மா குரங்கு ஆர்த்தது கேட்டு உவந்து இருத்தி அன்னை நீ. தீர்த்தனும் ராமனும் கவிக்குலத்து இறையும்
விளக்கவே தேவையில்லை.
தீர்த்தன் ராமனும் தூய்மையுடைய ராமபிரான். கவிக்குலத்து இறைவன் சுக்ரீவனும் தேவி நின் வார்த்தையை கேட்டு ஒப்பதன் முன் அவங்க உன் வார்த்தையை நான் திருப்பி போய் சொல்லி அவங்க சந்தோஷப்படுறதுக்கு முன்னாலேயே அவங்களோட ஆணைக்கு காத்து இல்லாம இந்த வார்த்தையை கேட்ட உடனே நீ இங்கே இருக்கேன்னு தெரிஞ்ச உடனே மாக்கடல் தூர்த்தன இலங்கையை சூழ்ந்தது மாக்குரங்கு கடலை தூர்த்து கொண்டு எல்லா குரங்குகளும் இங்கே வந்து சேர்ந்துடும். இலங்கையை கடலை தூர்த்து கொண்டு இலங்கையை சூழ்ந்து இங்கே இலங்கையை சூழ்ந்து ஆரவாரிக்கும் அந்த குரலை கேட்டு நீ மகிழப் போகிறாய். உவந்து இருத்தி என்ன, நீ வருந்தி இருக்க வேண்டாம், உவந்து இருப்பாய். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இதாயிட போகுது. இப்ப அன்னை
இப்போ கொண்டு வந்துடும்.
அடுத்த மூணு அற்புதமான பாட்டு.
என்னை அரும்பெரும் படை நாளை இந்நகர் நண்ணிய பொழுது அதன் நடுவில் நங்கை நீ விண் உடு கழுடன் மேல் விளங்கும் விண்டுவின் கண்ணனை என்
நெடும் நெடும் என் நெடும் கண்ணனை என்னிடம் நெருங்கி
நெடும் என் நெடும் நெடும்
ஓகே ஓகே, மேலது தப்பு கரெக்ட் பண்றீங்களோன்னு சும்மா யோசிச்சேன். கண்ணனை என்னடும் வேரினின் காண்டியால் வெறினில் காண்டியால்.
வெறினில் காண்கிறார். என்ன அரும் பெரும்படை நாளை இந்நகர் நண்ணிய பொழுது அதன் நடுவன் நங்கை நீ விண்ணூறு கல்லுடன் மேல் விளங்கும் விண்டுவின் கண்ணனை என் நெடும் வெறினில் காண்பி. வெறின்னா முதுகு, வெறின்னா முதுகு.
என்னிடம் உயர்த்தில் இங்க இருக்கு.
என்ன புயத்தில் வெறினில் நான் அங்கேருந்து பறந்து வர போறேன். என் முதுகுல ஜம்முன்னு உட்காந்து வர போறார். யாரு? உங்க ஆத்துக்கார் வர போறார். எப்படி? விஷ்ணு வர மாதிரி வர போறார். கருட மேல.
விஷ்ணு வர்ற மாதிரி.
அப்படின்னா நான் கருடன் அர்த்தம்.
அப்பா சிறிய திருவடி.
நான் சிறிய தெரியும், நான் கருடன் அர்த்தம். என்ன அரும் பெரும்படை நாளை நாளை நாளைக்கே இந்நகர் நன்னிய போகுது. நாளைக்கே எல்லாரும் வந்துடுவாங்க. அது நடுவுல பாரு, விஷ்ணு மகாவிஷ்ணு மாதிரி கருட மேல வந்த மாதிரி என் முதுகுல இவர் தான் பண்ணைக்கு ஒருவன் என புகழ்ந்தேன், இவர் தான் பண்ணைக்கு ஒருவன் என புகழ்ந்தேன், ஏவல் கூவல் பணி செய்வேன் அப்படின்னு.
ஏவல் கூவல் பணி செய்ய
இவர் தான். இவர் யாரு? கருடன்.
கருடன்.
நன்னிய பொழுது அதன் நடுவன் நங்கை நீ விண்ணூறு கல்லுடன் மேல் விளங்கும் விண்டுவின் விண்டு விஷ்ணு கண்ணனை, ராமனை கண்ணன்னு பல இடங்களை சொல்றார். கண்ணனை என் நெடும் வெறினில் காண்பேன், இல்லை புயத்தில் காண்பியார். புயத்தில் உட்காந்து தூக்கி வச்சுன்னு வருவேன், இல்லை முதுகில் தூக்கி நான் பறந்து வருவேன்.
அங்கதன் தோள்மிசை இரவல் அம்மலை பொங்கு வெங்கதிர் எனப் பொலிய போர்ப்படை இங்கு வந்து இருக்கும் நீ இடரும் ஐயமும் சங்கையும் நீங்குதி தனிமை நீங்குவாய்.
இந்த வேலையை அங்கதனுக்கு இவரே அசைன் பண்ணிட்டார். அங்கதன் தோல்விசை, இதெல்லாம் நடக்கதான் போறது. அங்கதன் தோல்விசை இளவல் இந்திரஜித்தோட போர் புரியும் போது அங்கதன் தோல்ல தான். அங்கதன் தோல்விசை
அனுமர் தொல்லை இல்லையா? அனுமர் தொல்லை இல்லையா?
லக்ஷ்மணன்
லக்ஷ்மணன் இல்லையா? லக்ஷ்மணன் போகும்போது அங்கதன் தோல்
கடல் தாண்டி வரும்போது ரெண்டு பேரும் ஆனா அனுமரோட தோல்ல தானே உட்காந்து வருவாங்க.
நடந்துதான் வர்றாங்க.
நடந்து வரும்போது அவன் நடந்து வர மாதிரி இல்லை, அவர் தான் தூக்கின்னு வருவார்.
இல்லை, தூக்கி வர மாதிரி எல்லாம் காட்சி இல்லை. இது
இல்ல, அனுமன் வந்து மறுபடியும் ராமரை தூக்குறது வந்து போரின் போது, அதுக்கு முன்னாடி கிடையாது.
போர்ல போர் முனையில தான்
நீங்க சொல்ற காட்சி வந்து அங்க முதல் முதலா அவங்கள சந்திச்ச போது ரெண்டு பேரையும் அனுமன் தூக்கிட்டு வருவார்.
ஏறுதியின் தோள் அப்படின்னு
அந்த காட்சியை சொல்றீங்க.
அங்கதன் தோல்மிசை இளவல் அம்மலை பொங்கு வெங்கதிர் என பொலிய. அங்கதன் தோள் மேல லக்ஷ்மணன் உதயகிரியில உதிக்கின்ற சூரியனை போல. அவன் செம்மல் இல்லையா, இவன் கார்மேகம், அதனாலதான் விஷ்ணு, அதனால விஷ்ணுல கருட மாதிரி வந்தார். இவர் வந்து உதயகிரி மேல உதிக்கின்ற சூரியனை மாதிரி லக்ஷ்மணன் வருவான்.
சூரியன் மாதிரி.
என போர்ப்படை இங்கு வந்து இருக்கும். அது லக்ஷ்மணன் பின்னால உதயகிரியில உதிக்கக்கூடிய சூரியனை போல லக்ஷ்மணன் இங்கு வருவான். பின்னால ஒரு பெரிய சைனியம் தொடர்ந்து வரும். போர்ப்படை இங்கு வந்து இருக்கும், இங்கு வந்து தங்கும். நீ இடரும் ஐயமும் சங்கையும் நீங்குதி. இப்போ இடர் ஐயம் சங்கை, சங்கைனா சந்தேகம்னு ஒரு பொருள், கணக்குன்னு ஒரு பொருள், என்ன இந்த துன்பம்னு ஒரு இடத்துல பார்த்துருக்கோம்.
துன்பம் துன்பம்னு ஒரு இடத்துல பார்த்தோம்.
இங்க ஐயம்னு சொல்லிட்டா இடரும் ஐயமும் சங்கையும், அப்ப வருத்தம், இல்லைன்னா அச்சம்னு சொல்லலாம். அச்சம்னு ஒரு பொருள் சொல்லலாம். இடரும் ஐயமும் சங்கையும் நீங்குதி தனிமை நீங்குவாய். எத்தனை நாளைக்கு லோன்லியா இருக்க, இந்த லோன்லினஸ் உனக்கு உன்னை விட்டு போகும், தனிமை நீங்குவாய்.
இங்கே பாரதி பாட்டு ஒன்று கோட் பண்ணிருக்கீங்க. இவர் சங்கையில்லாத நிதியெல்லாம் நட்பை சார்ந்தது வாழ்.
நம்மை சார்ந்தது வாழ்த்து. பொங்கி எழுந்து சுயோதனா அங்கு பூதள மன்னருக்கு சொல்லுவான், ஒளி மங்கி எழுந்தனர் பாண்டவர் புவி மண்டலம் நமது இனி கண்டீர், இவர் சங்கையில்லாத நிதியெல்லாம் நம்மை சார்ந்தது வாழ்த்துதீர் மன்னராய் என்று இதை எங்கும் பறையாயடா தம்பி என்றது கேட்ட சகுனிதான் தம்பி புன்னிடை கோல் கொண்டு குத்துதல் நின்னை போன்றவர் தகும் தகும் மாற்றி கூட கொடுக்குறேன், வேண்டாம். சங்கை அப்படின்னு சொன்னால் கணக்கு இல்லாத அப்படின்னு பாட்டு. பாரதி சங்கைங்கிறது சாத்திரம் பல கோடி கண்டேன் அங்கே சங்கை இல்லாதன சங்கையாம், கணக்கற்றவை சந்தேகத்துக்குரியவை அப்படின்னு அர்த்தம். சங்கை இல்லாதன சங்கையாம். தனிமை நீங்குவாய், உன்னுடைய லோன்லினஸை மறந்துடு.
குராவ ராமனோடு சேர்ந்துருவ அப்படிங்கிறாரு.
Don't feel lonely.
இல்லை, அதுக்கு அர்த்தம் ராமனோட நீ சேர்ந்துருவன்னு அர்த்தம். குராவரும் குழலி நீ குறித்த நாளினே விராவு அரு நெடுஞ்சிறை மீட்கிலானெனின் பராவரும் பழியாடும் பாவும் பற்றுவதற்கு இராவணன் அவன் இவன் ராமன் என்றான்.
அப்பா.
குராவரும் குழலி நீ குறித்த நாளினே விராவு அரு நெடுஞ்சிறை மீட்கிலான் எனின் பராவரும் பழியோடும் பாவம் பற்றுவதற்கு ராவணன் அவன், இவன் ராமன். குரமலரை அணிந்த கூந்தலை உடைய பெண்ணே, நீ சொன்ன அந்த ஒரு மாச காலத்துக்குள்ள இவ்வளவு பெரிய விராவ அரு நெடுஞ்சிறை, இவ்வளவு எவரும் அணுக முடியாததாகிய பெருஞ்சிறையை மீட்கவில்லை என்றால் பழியும் பாவமும் பற்றுவதற்கு அவன் ராவணன், இவன் ராமன். பேரை மாத்தி வச்சிடலாம். அவன் மட்டும் வந்து உன்னை திருப்பி மீட்கலைன்னா, நீ சொன்ன காலத்துக்குள்ள மீட்கவில்லை என்றால் பேரை மாத்தி கூப்பிடு.
என் பேரை மாத்திக்கிறேன். இல்லை, அப்பவே
அவனை ராவணன் சொல்லு, இவனை ராமன் சொல்லு.
நான் தூக்கலாம், என் பேரை மாத்திக்கிறேன் அப்படின்னு சொன்ன மாதிரி
இவர் சொல்றாரு.
பாவம் பற்றுவதற்கு ராவணன் அவன், இவன் ராமன் என்றார். இது அற்புதமான இந்த இடத்துல ஒரு will take.
ஒரு சின்ன பிரேக் எடுத்துக்கலாம், 5 minutes.
உங்களுக்கு தான்.